ஏய், என்னடி ஏதோ புதுசா பார்க்குற மாதிரி நர்வஸா உட்காந்துட்டு இருக்க?
இல்லடா, இதெல்லாம் கொஞ்சம் புதுசா தான் இருக்கு.
நான் என்ன 10 ஃபர்ஸ்ட் நைட்டா முடிச்சுட்டு வரேன்? என்னடி கேவலமா சிரிக்கிற?
ஏய் இல்லடா, நான் உன் கூட சின்ன வயசுல இருந்து ஸ்கூலுக்கு ஒன்னா போய், டியூஷனுக்கு ஒன்னா போய், உன் கூடவே சேர்ந்து விளையாடி, இப்ப இப்படிலாம் பார்த்தா உன்னை நீ எவ்வளவு பெரிய காமெடி பீஸ்னு எனக்கு தெரியும்டா. உன்னை இந்த மூஞ்சிலலாம் பார்க்கவே எனக்கு சிரிப்பு தான்டா வருது.
ஏய் சிரிக்காதடி.
சரி ஒண்ணு பண்ணலாம், இதை புடியேன். என்ன பண்ணலாம், எனக்கு ஒரு 1 வீக், ஆஹா ஒரு 1 மந்த் டைம் கொடு. நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ தான் என் ஹஸ்பண்டு, நான் உன் கூட ஒன்னா வாழ போறேன் அப்படின்னு நான் ஒரு மைண்ட் செட்டுக்கு வரேன். வந்ததுக்கு அப்புறம் மத்ததெல்லாம் வச்சுக்கலாம். Okay, good night. Good night. சமத்தா தூங்கணும். ஆமா.
இவ என்ன இவ்வளோ அசிங்கப்படுத்துறா? இதுக்கு தான் சின்ன வயசுலேருந்து கூட சுற்றின அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றது. தூங்கிட்டா? புதுசாக வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருக்கலாம் போலியே.
மதனு,
ம்,
எங்கடா கிளம்பிட்ட?
ஆஃபீஸ்க்குமா?
அர்ச்சனா எங்க?
அவ தூங்கிட்டு இருக்காமா.
தூங்கிட்டு இருக்காளா? ஏண்டா காலையிலேருந்து நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன். மணி 11 ஆச்சு. பொம்பளை பிள்ளை கோலம் எது போடக்கூடாதா? சரி போய் எழுப்பிட்டு வா போ.
என்னது, நான் எழுப்பணுமா?
ஆமாடா.
மா, அவ தான் சின்ன வயசுலேருந்து யாராவது அவளை எழுப்புனா பலாருன்னு அடிப்பான்னு தெரியும்ல, என்னால எழுப்ப முடியாது.
லூசு பயலே, சின்ன பிள்ளையில அப்படி இருந்தா இன்னும் உனக்கு அப்படிதான் இருப்பாளா? போய் எழுப்பிட்டு வாடா போடா.
அப்படிங்கிற?
போ.
சரி எழுப்புறேன்.
அடிப்பாளாம்.
அர்ச்சனா, அர்ச்சனா,
ம்.
அர்ச்சனா, எந்திரி எந்திரி, ஏய் எந்திரி அர்ச்சனா, எந்திரி எந்திரி.
ஆ. ஆ. ஆ.
எந்திரிச்சிட்டியா?
யார கேட்டா எழுப்புன?
என்னடி அடிக்கிற?
பின்ன தூக்கத்துல பாதியில எழுப்புனா நான் அரைவன் தெரியும் தானே?
அப்ப அரைவன் தெரியும், இப்ப மாறி இருப்பேன்ல நினைச்சேன்.
எப்பவுமே அர்ச்சனா ஒரே மாதிரி தான் இருப்பா. சொல்லு, என்ன மேட்ரு?
மேட்ரே நடக்கலான்றது தான் மேட்ரு. அம்மா என்ன காரி துப்புறாங்கடி.
இது எதுக்குடா போய் அவங்க கிட்ட சொன்ன?
சி, அது இல்லடி, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கேன்னு சொன்ன, அது காரி துப்புறாங்கடி.
நான் இப்ப ஏஞ்சி என்னடா பண்ண போறேன்?
கோலம் போடணுமா?
ஆ? மத்தியானம் 12 மணிக்கா? எந்த மூதேவிடா போடுவான் கோலம்?
அதெல்லாம் எனக்கு தெரியல. நானே அவசரமா வேலைக்கு போயிட்டு இருக்கேன். என்ன வழி மறிச்சு உன்னை எழுப்ப சொல்றாங்க.
எனக்கு தெரிஞ்சு அத்தை நான் தான் இங்க இருக்கேன்னே மறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்டா. நான் எப்ப இங்க வந்தாலும் அத்தை தான்டா எல்லா வேலையும் செய்வாங்க. நான் இப்படி சோஃபா விட்டு எந்திரிக்க விட மாட்டாங்கடா. அவங்க மறந்து போய் என்கிட்ட இந்த வேலையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் அத்தை கிட்ட பேசிக்கிறேன், நீ ஆஃபீஸ் போயிட்டு வா. அப்படியே அத்தை கிட்ட நீ போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு காஃபி மட்டும் எடுத்துட்டு வந்து தர சொல்லு. ம்
என்னமோ பண்ணி தொலைங்க.
ம் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
அம்மா, அப்பவே சொன்னல அவ என்ன அடிப்பான்ட்டு.
ஆ.
சரி, அவ காஃபி கேட்குறா, எடுத்துட்டு போங்க.
அடிச்சிட்டாளா?
அப்புறம் இப்போ எடுத்துட்டு போகாதீங்க, ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா எடுத்துட்டு போங்க.
ஆ. ஓ.
என்ன அடி அடிக்கிறா?
ஹம். அவளுக்கு நான் காஃபி எடுத்துட்டு போணுமா? ம்.
ம்.
சரியா போச்சு.